குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Kanyakumari மாவட்டம் புதுக்கடையைச் சேர்ந்தவர் ஆட்டோ டிரைவர் டேவிட், வயது ஐம்பது. பத்து வருடங்களாக மனைவியை பிரிந்து வாழ்கிறார். மதியம் வழக்கம் போல ஆட்டோ ஸ்டாண்டில் இருந்தார். அப்போது நெடுமாணிக்குளம் பகுதியிலிருந்து அழைத்த ஆசாமி ஆட்டோ சவாரிக்கு வர வேண்டும் என கேட்டுள்ளார். அதை உண்மை என நம்பிய டேவிட் ஆட்டோ எடுத்துக்கொண்டு ஆசாமி சொன்ன இடத்துக்கு போனார். அங்கே நின்றிருந்த மர்ம நபர்கள் டேவிட்டை அரிவாளால் வெட்டி சாய்த்தனர். டேவிட் கழுத்து, தலை, கை, கால்களில் வெட்டு விழுந்தது. காயம் உண்டானது. இருந்தும் ரத்தம் வழிந்த நிலையில் ஆட்டோவை எடுத்துக்கொண்டு முன்னூறு மீட்டர் தூரம் சென்று ரோட்டில் சரிந்து விழுந்தார். சம்பவத்தை நேரில் பார்த்த பொதுமக்கள் ஆம்புலன்ஸை அழைத்து அவரை ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு டேவிட் இறந்தார். குளச்சல் போலீசார் கொலை நடந்த இடத்தில் விசாரணை நடத்தினர். கொலைக்கான காரணம் குறித்து விசாரிக்கின்றனர்.